இளையராஜா தனிப்பட்ட மனிதன் என்ற முறையில் அவருடைய செயல்பாடுகள் மிக பெரும் விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. தான் வந்த நிலையை மறந்து மற்றவர்களை தாழ்த்தும் வகையில் அவர் செயல்படும் விதம், ஆனால் அவருடைய தொடக்கம் எப்படி இருந்தது?
நான் எம்எல்சியாக இருந்தேன். கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. கதவை திறந்து பார்த்தா ஒரு தம்பி நின்றுகிட்டு இருந்தாரு. கொஞ்சம் வாட்டமான உடம்பும் வாட்டமான உடை. தம்பி, நீங்க யாரு? ஐயா, என் பேரு ராசையா. பாவலர் பிரதர்ஸ் என்ற பெயராலே நான் ஒரு இசைக்குழு வச்சிருக்கேன். நீங்க முகமது நபி அவர்கள் மீது பாடுகின்ற இசைத்தட்டுகளுக்கு நான் இசையமைக்க வேண்டும் என்று கூறினார். நீங்க ரொம்ப நல்லா முன்னேறுவீங்க என்று சொல்லி அந்த ரெக்கார்டுக்கு அவரை வாசிக்க வச்சேன். அது இளையராஜாவுடைய சரிதம்.
தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு.